மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
இல்ல, மக்கள் பெரும்பாலும் விரக்தியில் இருக்காங்க. இதுல போட்ட வாக்குகளே பாத்தீங்க அப்படின்னா கள்ள வாக்குகள்.
தம்பிகளா, நீங்க தானே எலெக்ஷன் நின்னு தோத்து போனது?
நாங்க இல்லையே.
55 50 விழுக்காடுகள் ஓட்டு பதிவான நிலை எல்லாமே சீமானுக்கு விழுந்த ஓட்டுகள் என்று.
ஆனா 39 ஓட்டை வாங்கிட்டு பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க, பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க. அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க பாரா. அதை மட்டும் என்னால தாங்க முடியல.
எல்லாமே சீமானுக்கு விழுந்த வாக்குகள். 55 50 விழுக்காடுகள் ஓட்டு பதிவான நிலை எல்லாமே சீமானுக்கு விழுந்த ஓட்டுகள் என்று தெரிந்த உடனே
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு டெபாசிட் பறிபோனது.
அப்ப நம்ம ஜெயிச்சிட்டோமாடா?
39 ஓட்டு வாங்கிட்டீங்களா?
சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொன்னேன்.
சீமானின் நட்பு கேடு விளைவிக்கும். சீமானுடனான பழக்கம் வாழ்வை அழிக்கும்.
ஆரம்பிக்கலாமா?
இல்ல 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 அண்ணா அண்ணா அண்ணா, நீங்க விஜயலட்சுமி கிட்ட போகும்போது இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா படலையா?
சோலி முடிச்சு.
இல்லண்ணா, அண்ணா விஷயம் சொல்றீங்களே, விஜயலட்சுமியை நீங்க பண்ணதும் அதானே, அப்போ பிரச்சனையா தெரியலையா?
மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
திராவிடத்தை வேற இருக்க வந்தவன் சீமான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சித்தப்பா எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லுகிற வாய் எந்த வாய்?
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
விக்னேஷ் இறப்புல அவங்க அம்மாவுக்கு கண் ஆபரேஷன் செய்யணும்னு பணம் வாங்கியவன் எவன் என்று எல்லாருக்கும் தெரியும். இந்த இறப்புலையும் அதை வந்து காட்டி காசு வாங்கி வசூல் பண்ணி திரள் நிதி திரட்டி தின்ன கும்பல் நாதக.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
எங்களுக்கு இருக்கிற வீகங்களை கொண்டு போறதுக்கு காசு தான் இல்லை, அது கொடுத்துட்டா போதும்.
ஹலோ ஆமா, நீங்க?
தம்பி கார்த்தியா? நான் தான் சீமான் பேசுறேன்ப்பா. அது ஒண்ணும் இல்லை, நம்ம தமிழ் தேசிய அரசியல் பண்ண ஒரு 1 கோடி ரூபா திறநிதி தேவைப்படுது. அதான் இப்போ ரெடி பண்ணனா நான் தம்பியை விட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். எப்படி?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ரெடி பண்றீங்களா?
நான் சீமான் காசுலாம் இல்லைண்ணா, நான் 1 கோடி ரூபா அனுப்ப முடியாதுண்ணா. என்னாச்சு? ஏதோ சீமான் பேசுறாரு, திரள் நிதி வேணும், 1 கோடி ரூபா அனுப்புன்னு கேட்கிறாரு. முதல்ல போனை கட் பண்ணு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அண்ணன் தான் சீமான் பேசுறேன், பிரபாகரனோட நெருக்கமா இருந்தேன். ஆமகரி தின்னால் தின்னன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கிற காசை திரளிதுன்னு சொல்லி திருடிட்டு போயிருவான், திருட்டு போய.
நோ சூடு நோ சொர்ணை.
நான் சீமான் அண்ணன் பேசுறேன், நான் பிரபாகரோட போட்டோ எடுத்தேன், ஆமக்கறி தின்னேன், அப்புறம் இட்லிக்குள்ள கறி வச்சு தின்னேன் அப்படின்னு பலவிதமா போய் சொல்லுவான்.
ஏமாந்துடாதீங்க. உங்க உணர்ச்சியை தூண்டி உங்க காசை புடுங்குறது தான் இந்த மாதிரி எச்சங்களோட வேலையே. பெரிய
இருக்குமோ? ஒரு வேலை இருக்குமோ? இருக்குமோ? ஒரு வேலை இருக்குமோ?
நிதின்ற பேர்ல வெளிநாட்டு தமிழர் இருந்து கூட இவன் பல கோடி ரூபாய் காசு வாங்கி ஏமாத்தி இருக்கிறான். இதுல ஏமாந்தவங்க இந்திய தமிழர்கள், மலையாள தமிழர்கள், அப்புறம் இலங்கை தமிழர்கள், வெள்ளார தமிழர்கள் பேதமே இல்லை. ஆனா நாய் திறநிதி கேட்டு இருந்தா கொடுக்காதீங்க.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
எங்களுக்கு இருக்கிற வீகங்களை கொண்டு போறதுக்கு காசு தான் இல்லை, அது கொடுத்துட்டா போதும்.
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சாவர்கர் RSS வந்து நாட்டு விடுதலைக்கு பாடுபடல, எந்த பங்களிப்பு செய்யல அப்படின்னு பேசியிருக்காரு. இது
சங்கீதா சக நண்பனாச்சே, சாவர்கர் சங்கி சக நண்பனாயிட்டார்ல.
இங்க சின்ன பையன் எல்லாம் முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா.
போட்ட வாக்குகளே பார்த்தீங்க அப்படின்னா கள்ள வாக்குகள், அது மட்டும் இல்லாம காசு கொடுத்து வாங்கின வாக்குகள்.
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மக்கள் உண்மையிலுமே வந்து தாங்கள் சிந்திச்சு வாக்கு போடக்கூடிய சூழல் இல்லை.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அதை தாண்டி ஆனா நாம் தமிழருக்கு வாக்களித்த வாக்குகள் வேணா சிந்தித்து போட்ட வாக்குகள். இந்த
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அண்ணன் சீமான் அவர்களால் தான் முடியும் அப்படின்னு சிந்திச்சு வாக்களித்த வாக்குகள் தான் நாம் தமிழருக்கு விழுந்த வாக்குகள்.
செருப்படி செருப்படி, சங்கி சீமானுக்கு செருப்படி.
சதவீதம் மட்டும் இருந்திருந்தா கட்டுத்தொகை கிடைச்சிருக்கும்.
போச்சா போச்சா நக்கிட்டு போச்சா.
என்னங்க இது தோல்வி அல்ல, வெற்றியா தான் பார்க்கணும். நீங்க இது வரைக்கும் இது மிகப்பெரிய ஒரு வெற்றியா தான் நான் பாக்குறேன். மக்கள் கொடுத்த அங்கீகாரமா பாக்குறேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல, அட போப்பா.
ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து சரி, இந்த மண்ணுக்கு தேவையான அரசியல் என்று புரிதலோட போட்டிருக்கக்கூடிய இந்த வாக்குகள் வலிமையான வாக்குகள், விலை போகாத வாக்குகள். இந்த வாக்குகள் மீண்டும் அடுத்து தொடர்ந்துட்டே தான் இருக்கும்.
நிச்சயமா நீ கோடி கோடியா திருடுவ.
அடடா, உங்களுக்கு அறுபது இருக்கா? அவன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், எல்லா பையனும் ஆன வாயை பொழுதுக்கிட்டு அவனை பாக்குறீங்களா? அவன் சொல்றபடி கேட்டா நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களா?